Hi hello praise Lord. இந்த நாள் வேத தியானத்திலும் உங்கள் எல்லாரையும் இந்த வீடியோ மூலமாய் சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் வேத தியானத்திலும் தேவன் அவருடைய உன்னதமான வேத வசனத்தின் மூலமாக நம்மளுடன் என்ன பேச விரும்புகிறார் என்று நாம் பார்க்கலாம். இந்த நாள் வேத தியானத்திலும் கூட உலகத்தில் இருக்கிற இரண்டு வித மனிதர்களை நாம் பார்க்க போகிறோம். அந்த இரண்டு வித மனிதர்களில் நாம் எப்படிப்பட்ட மனிதர்களாக வாழ வேண்டும் என்பதையும் நாம் பார்க்க போகிறோம். ஏனென்று சொன்னால் அப்படிப்பட்ட மனிதர்கள் மேலதான் தேவன் பிரியமாய் இருக்கிறார். ஆகவே இதற்காக கூட நம்ம ஒரு வேத வசனத்தை எடுத்து நாம் பார்க்கலாம். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவோம். இந்த உலகத்துல இரண்டு விதமான மனிதர்கள் இருக்கிறாங்க. மாம்சத்தின்படி நினைத்து மாம்சத்தின்படி யோசித்து அதற்கேற்றபடி நடக்கிற ஒரு விதமான மனிதர்கள். இரண்டாவதாக ஆவிக்கேற்றபடி யோசித்து ஆவிக்கேற்றபடி நடக்கிற மனிதர்கள் இருக்கிறார்கள். ஆகவே இந்த உலகத்துல இரண்டு விதமான நபர்கள் இருக்கிறார்கள். மாம்சத்திற்கேற்றபடி நடக்கிற மனிதர்களும் ஆவிக்கேற்றபடி நடக்கிற மனிதர்களும். நாம எப்படிப்பட்ட மனிதர்களா இருக்கிறோம் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். மாம்சத்தின்படி யோசிச்சு இது நம்ம கிட்ட இருந்தா நல்லா இருக்கும், இப்படிப்பட்ட நபர்கள், இப்படிப்பட்ட வேலை, இப்படிப்பட்ட செல்வம் நம்ம கிட்ட இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிச்சு நாம அதை தேடி போறோமா, இல்ல ஆவிக்கேற்றபடி யோசித்து இது ஆண்டவருக்கு சித்தமானதா, இது ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற காரியமா, இது ஆண்டவர் நம்மளை நடத்துகிற பாதை தானா அப்படின்ற காரியங்களை நம்ம யோசித்து செய்கிறோமா? இந்த இரண்டு வித மனிதர்களில் நாம் எப்படிப்பட்ட மனிதர்கள் என்பதை நாம் இந்த நாள்ல யோசிச்சு பார்க்க போகிறோம். மாம்சத்தின்படி யோசிக்கிற நபர்களாய் நாம இருந்தோம் அப்படின்னு சொன்னா நம்ம கிட்ட இருக்கிற காரியம், நம்ம தேடி நம்ம கிட்ட வச்சுக்கிட்ட காரியம் ரொம்ப கொஞ்ச காலம்தான் நம்ம கிட்ட இருக்கும். ஆவிக்கேற்றபடி நம்ம யோசிச்சு ஆண்டவர் கரத்துல அதை விட்டு கொடுத்து நம்ம வாழும் போது ஆண்டவர் அதை நம்முடைய அவருடைய சித்தத்தின்படி நமக்கு கொடுக்கும் போது அது நிரந்தரமாக நம்முடைய வாழ்க்கை முழுவதும் அது இருந்து நமக்கு இந்த நேரத்துல அது கஷ்டமாக இருந்தாலும் பின்பாக நம்முடைய வாழ்க்கையில வருகிற ஒவ்வொரு நாட்களும் அது சந்தோஷத்தை கொடுக்கிறதாய், அது சமாதானத்தை கொடுக்கிறதாய், நம்முடைய வாழ்க்கை முழுவதும் நிரந்தரமாக நம்மளோடு கூட இருக்கிறதாய் அமையும். ஆகவே ஆவிக்குரிய கிரியைகளை செய்கிறவர்களாக, ஆவிக்கேற்றபடி நடக்கிறவர்களாக நம்மை வெளிப்படுத்த ஆரம்பிப்போம். அப்படியாக வாழவும் செய்வோம். மார்க் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்று வசனங்களை வரை நாம் படித்து பார்க்கும்போது தெரிந்து கொள்ளலாம். மனுஷனை தீட்டுப்படுத்துகிற பொல்லாங்கானவைகள் என்று பதிமூன்று காரியங்களை குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். அதே போல கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்றாம் வசனம் வரை நாம் பார்க்கும்போது பதினேழு காரியங்களை நாம் பார்க்க முடிகிறது. ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் பத்து வித மனிதர்களை நாம் பார்க்க முடிகிறது. அதே போல வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் எட்டு விதமான மனிதர்களை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட தேவனுடைய ராஜ்யத்திற்கு எதிரான, தேவனுடைய ராஜ்யத்திற்கு புறம்பான பொல்லாங்கானவைகளை செய்கிறதான மனிதர்களை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவைகள் எல்லாரும் மாம்சத்திற்கு ஏற்றபடி நடக்கிறவர்கள், மாம்சத்தின்படி யோசிக்கிற மனிதர்களாய் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லாருமே தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே இந்த காரியங்களை, இந்த வசனங்களை நாம் வாசித்து பார்ப்போம். இந்த வசனங்களில் பட்டியலிடப்பட்டிருக்கிற மனிதர்கள், இந்த காரியங்கள் நமக்குள்ள இருக்கிறதா, இப்படிப்பட்ட மனிதர்களாக நம்ம இருக்கிறோமா என்பதை நாம் இந்த நாள்ல நம்ம சோதித்து பார்ப்போம். இப்படிப்பட்ட மனிதர்களாக ஒருவேளை நீங்களும் நானும் இருப்போம் அப்படின்னு சொன்னா இந்த நாள்ல நம்ம மனம் திரும்புவோம். ஆவிக்குரியவர்களாக, ஆவிக்கேற்றபடி நடக்கிறவர்களாக, அப்படியாக சிந்திக்கிறவர்களாக நம்ம வாழ ஆரம்பிப்போம். நிச்சயமாக தேவனுடைய ராஜ்யத்திற்கு சுதந்திரவாளியாக நீங்களும் நானும் மாற முடியும். நம்முடைய வாழ்க்கை முடிந்த போது, நம்முடைய வாழ்க்கை முற்று பெறும் போது நம்ம தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்றால் நம்ம ஆவிக்குரியவர்களாக, ஆவிக்கேற்றபடி சிந்தித்து அதன்படி நடக்கிறவர்களாக நம்ம வாழ வேண்டியது மிகவும் அவசியமானதா இருக்கிறது. அப்படிப்பட்டவர்களுக்கு தான் தேவனுடைய ராஜ்யம் திறக்கப்படும். அப்படிப்பட்டவர்கள் தான் தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளாக பிரவேசிக்கவும் முடியும். ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தின்படி தேவ ஆவியினால் நடத்தப்படும் போது நாம எல்லாரும் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறோம் என்று இந்த வசனத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம எல்லாரும் தேவனுடைய புத்திரர்களாய் மாற வேண்டும் என்றால், தேவனுடைய பிள்ளைகளாய், செல்ல பிள்ளைகளாய் மாற வேண்டும் என்றால், நாம எல்லாரும் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறவர்களாக, தேவன் நம்மை வழிநடத்த செல்கிறவராக நம்முடைய வாழ்க்கையில இருக்கும்போது நாம எல்லாரும் தேவனுடைய புத்திரராய் இருப்போம். தேவனுடைய புத்திரராய், தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கும்போது அவருக்கு சுதந்திரமான எல்லாமே நமக்கு சுதந்திரமாக இருக்கும். அவருக்குள்ள இருக்கிற எல்லா செல்வங்கள், எல்லா சமாதானம், சந்தோஷம், உங்களுக்கு உங்களுக்கு தேவையான அனைத்தும் அவருக்குள்ளாக இருக்கிறது. ஆகவே அவருடைய புத்திரர்களாக மாற ஆரம்பிப்போம். தேவனுடைய காரியங்கள், தேவன் வைத்திருக்கிற ஒவ்வொரு ஆசீர்வாதங்களையும் நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். தேவன் நமக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற, அதாவது நம்ம அவருடைய பிள்ளைகளுக்காக, அவருடைய புத்திரர்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அத்தனை ஆசீர்வாதங்களும், அத்தனை சொத்துக்களும், அத்தனை செல்வங்களும், அத்தனை ஆசீர்வாதம், ஆரோக்கியம், நீங்கள் என்ன தேவையோடு இருக்கிறீர்களோ அதையெல்லாம் தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அதை சுதந்திரிக்க வேண்டும் என்றால் நீங்கள் தேவனுடைய புத்திரர்களாக வேண்டும், தேவனுடைய பிள்ளைகளாக வேண்டும். அப்படியானால் நீங்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறவர்களாக மாறும்போது நீங்க தேவனுடைய புத்திரர்களாக மாற முடியும். அவருக்குள்ளாக என்னெல்லாம் இருக்கிறதோ அது எல்லாத்தையும் நாம சுதந்திரித்துக் கொள்ள முடியும். ஆகவே தேவனுடைய புத்திரர்களாக மாற வேண்டும் என்று விரும்புகிற ஒவ்வொருத்தரும் தேவனுடைய ஆவியினாலே தினந்தோறும் நிரப்பப்படுவோம். தேவனுடைய சத்தத்தை கேட்டு அவருடைய கரத்தை பிடித்து நடக்கிற அந்த அனுபவத்துக்குள்ளாக நாம் வாழ ஆரம்பிப்போம். நாம் மாறுவோம். நிச்சயமாக தேவன் நம்மை தினந்தோறும் வழி நடத்தி செல்லுவார். அப்படி தேவன் நம்மளை கரம் பிடித்து நடத்தும் போது, அவருடைய சித்தத்தின் பாதையில செல்லும் போது நிச்சயமாக நாம எல்லாரும் தேவனுடைய விருப்பத்தை செய்கிறவர்களாக, அவருடைய விருப்பத்தை அறிந்து, அவருடைய ஆசையை அறிந்து நடக்கிறவர்களாக நாம் மாறுவோம். அப்படி தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிற ஒவ்வொருத்தருமே நாம எல்லாருமே தேவனுக்கு ரொம்ப பிரியமானவர்களாக மாறுவோம். அப்படி மாறுகிற ஒவ்வொருத்தருக்கும் தேவன் நிச்சயமாக பல மடங்கு ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். அவருடைய சுதந்திரங்கள் எல்லாம் நமக்குள்ளாக, நம்முடைய சந்ததிக்குள்ளாக மாறும். அப்படிப்பட்டவர்களாக நாம பிழைத்து வாழும்படியாக நாம தேவனுடைய ஆவியினாலே நிரப்பப்படுவோம். தினந்தோறும் தேவனுடைய ஆவியில கேட்டு தேவனுடைய ஆவியினால் நிரப்பப்பட்டு ஒவ்வொரு நாளையும் துவங்குங்கள். அந்த நாள் முழுதும் தேவனுடைய ஆவியானவர் நம்மை வழிநடத்தி செல்வார். அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறவர்களாக நீங்களும் நானும் மாற ஆரம்பிப்போம். அவருடைய ராஜ்யத்திற்கு சுதந்திரவாளிகளாக நீங்களும் நானும் மாற முடியும். இதற்காகத்தான் நீங்களும் நானுமே அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே தேவனுடைய ஆவியினாலே பிழைத்து தேவனுடைய ஆவியினாலேயே நடத்தப்படுவோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.